Three, two, one.
Welcome back to Blue Bricks Properties. இன்றைக்கி நம்ம அம்பத்தூர் பகுதியில் ஒரு டூ பிஹெச்கே ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோங்க. இது ஒரு கவர்ட் பார்க்கிங். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியில் பிளாக் ஏ அண்ட் பிளாக் பியாக பிரிச்சிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ஃப்ளோர்லேயுமே ஒரு ஒரு யூனிட் கொடுத்துருக்காங்கங்க. வாங்க இந்த பகுதியோட லொக்கேஷனை பார்த்துடலாம். இது அம்பத்தூர் ஓடி பஸ் ஸ்டாண்டுங்க. ரொம்ப ஃபேமஸான ஒரு பஸ் ஸ்டாண்ட். இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம சைட்டுக்கு எக்ஸாக்டாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. ஸோ சிட்டிக்கு எல்லா விதமான ரூட்ஸுமே இங்கேருந்து கனெக்ட் ஆகுது. ஸோ இது ஒரு புது ரோடு. நம்ம சைட்லேருந்து அப்படியே எக்ஸாக்ட் பேக்கில் இந்த ரோடு அமைஞ்சிருக்கு. ஸோ அம்பத்தூர் வந்துட்டு ரீசெண்ட் டேஸில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு பகுதி ஆகிடுச்சுங்க. ஸோ ஃப்ளட் டைம்லேயுமே அம்பத்தூர் பகுதியில் எந்த விதமான இஷ்யூஸும் இல்லை. வாங்க நம்ம வீட்டை போய் பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இந்த ப்ராஜெக்டில் டூ பிஹெச்கே ஃப்ளாட் பார்க்க போகிறோங்க. இதோட சைஸ் வந்து நைன் செவன்ட்டி ஸ்கொயர் ஃபீட். இது ஒரு நார்த் ஃபேஸிங். ஒரு beautiful living room. One side வந்துட்டு உங்களுக்கு வால் ஸ்டிக்கர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டீசெண்டான ஒரு ப்ராஜெக்ட்டுங்க இது. ஒரு சீனரி மாதிரி லைட் செட்டப்ஸில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஃப்ளாட் வந்து நீங்கள் பார்க்கும்போது ஒரு அப்பார்ட்மெண்ட் ஃபீல் வராது உங்களுக்கு, ஒரு இண்டிவிஜுவல் ஃபீல் மாதிரி தான் இருக்கும். இது நம்ம ப்ராஜெக்டோட ஃபஸ்ட் பெட்ரூம், அதாவது மாஸ்டர் பெட்ரூம். ஸோ உங்களுக்கு ரைட் சைடில் உங்களுக்கு பீரோ வைக்கிற மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வுட் ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீட்டோட அட்டாச்சு டாய்லெட் இது. டைல்ஸ் வந்து அப் டு ரூஃப் லெவல் கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு அந்த ஷவர் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கவும் மிரர் பேட்டர்னில் இருக்குது, நல்லா இருக்குது பார்க்க. ஸோ வே ஆஃப் டைல்ஸ் செலெக்ஷனும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இதை லிவிங்கில் அழகுபடுத்துகிற மாதிரி ஒரு ஒரு சின்ன லைட்டு.
ஸோ இந்த வால் எம்டியாக இல்லாமல் ஒரு ஹேங்கிங் டாய்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு D B box, three phase E B கொண்ட ஃப்ளாட்டுங்க அது. ஸோ இது இந்த வீட்டில் ரொம்ப பிடிச்சது kitchen cum dining. So dining பாருங்கள், ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட் ஃபீல்டில் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த இருக்கிற ஸ்பேஸில் இடத்த வேஸ்ட் பண்ணாமல் அழகாக அது ஒரு இன்டீரியர் பண்ணிவிட்டு பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ கிச்சனும் ஓப்பன் கிச்சன் கான்செப்டில் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு யூ ஷேப்பில் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கிரானைட் பண்ணி, ஸோ டபுள் டேப்ஸ் வச்சு உங்களுக்கு பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. த வே ஆஃப் டைல் செலெக்ஷனுமே ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த சைட்டை நேரில் பார்த்தா உங்களுக்கு டெஃபினட்டாக இது உங்களுக்கு பிடிக்கும். ஸோ இது நம்ம வீட்டோட செகண்ட் பெட்ரூம். பொதுவாக அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு பிளாக்கில் ஒரு ஃப்ளோரில் ரெண்டு வீடு மூணு வீடு கொடுப்பாங்க. பட் இதோட ப்ளஸ் வந்து ஒரு ஃப்ளோருக்கு ஒரு வீடு தான், நான் முன்னமே சொன்ன மாதிரி. ஸோ எந்த விதமான இடைஞ்சலும் இருக்காது. உங்கள் ஃப்ளோரில் நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. ஸோ அம்பத்தூர் பகுதியில் இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் பார்க்குறது ரொம்ப அரிதாக இருக்குது. ஸோ இந்த பெட்ரூம்லேயுமே உங்களுக்கு டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பெட்ரூமே உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி வந்துடும். ஸோ இங்கேயுமே உங்களுக்கு அப் டு ரூஃப் லெவல் வரைக்கும் டைல்ஸ் வந்து லே பண்ணிடுறது கூடுதல் சிறப்பு. ஸோ இந்த ரூமில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, ஸோ இந்த பெட்ரூமில் நீங்கள் பால்கனி அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரோட் ஃபேஸிங்கில் வந்துடும். ஒரு டீசெண்டான ஒரு பால்கனி உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ இது அம்பத்தூர் வெங்கடாபுரம் பகுதியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு direct marketing sales. So we are official channel partners. So நீங்கள் யாருக்கும் எந்த விதமான ப்ரோக்கரேஜ் சார்ஜஸ் கொடுக்க அவசியப்படாது. இந்த ஸ்ட்ரக்சரல் வைஸ் இந்த டிசைன் வைஸ் ரொம்ப நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸ்லுமே அழகாக இருக்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு ஸ்டிக்கரிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. சம் சைட்டோட பிக்ஸ் இங்கே ஆட் பண்ணியிருக்கேன். இந்த சைட்டை பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் தெரியணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தாராளமாக கூப்பிடலாம். ஸோ சென்னை சரௌண்டிங்ஸில் நம்ம தொடர்ந்து டைரக்ட் பில்டர்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளோட ப்ராப்பர்ட்டிஸுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வில்லிங் இருக்கிறவங்க தாராளமாக அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற வீடு நம்ம சேனல் மூலமாக உங்களுக்கு அமையும். இந்த ப்ராஜெக்டோட ப்ரைஸ் வந்து செவன்ட்டி ஃபோர் லேக்ஸ் இன்க்ளூடிங் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஸோ செவன்ட்டி ஃபோர் லேக்ஸ்க்கு இந்த வீடு நீங்கள் தாராளமாக வித் ரிஜிஸ்ட்ரேஷனோட வாங்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ப்ராஜெக்டில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் Blue Bricks Property.